டெல்லியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் நிகழ்ந்த தீ விபத்தில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். டெல்லியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஊழியர்கள் வழக்கமான பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் பிற்பகல் 3 மணியளவில் திடீரென அலுவலக கட்டிடத்தில் 4வது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டது. 4வது தளம் முழுவதும் புகை மண்டலம் சூழ்ந்ததால் அங்கிருந்த ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். தகவல் அறிந்து 21 தீயணைப்பு வாகனங்களில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அலுவலகத்திற்குள் சிக்கியிருந்த ஊழியர்களை தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டனர். தீ விபத்தில் முக்கிய ஆவணங்கள் எரிந்து சாம்பலாகி இருக்கலாம் என கூறப்படுகிறது. வருமான வரித்துறை அலுவலகத்தில் உள்ள ஏசி இயந்திரத்தில் ஏற்பட்ட மின் உராய்வு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.